மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தூத்துக்குடி சம்பவம் நடந்த பொழுது எந்த நம்பிக்கையான ஒரு கமிஷனை போட வேண்டும் என்று முடிவு செய்து அருணா ஜெகதீசன் என்கிற ஒரு பணி நிறைவு பெற்ற ஒரு நீதிபதியை நீங்கள் அமைத்ததைப் போல முதலமைச்சர் அவர்களும் ரொம்ப அப்புறம் இருக்கிற முதலமைச்சர் நியமிச்சிருக்கிறாங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க, ஏன்னா அவங்க நேர்மையாக இதில் செயல்படுவாங்க என்ற அடிப்படையில் தான் முதலமைச்சர் அவர்களும் அந்த அருணா ஜெகதீசன் என்கிற பணி நிறைவு பெற்ற ஒரு நீதிபதியை நேர்மையாக செல்வாங்கன்னு தான் அறிவிச்சிருக்கிறாங்க. நான் இன்னொரு சம்பவத்தை நாங்கள் நினைவூட்ட விரும்புகிறேன். ஏதோ இப்பொழுது மட்டும்தான் இது சம்பவம் நடந்ததைப் போல நம்முடைய எதிர்க்கட்சித் தலைவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதற்காக நாங்கள் நியாயப்படுத்தவில்லை. 42 பேர் 41 பேர் இறந்தது என்பதற்கு இந்த அரசு அனைத்து வகையிலும் வருத்தத்தை தெரிவிக்கிறது, அனைத்து உதவிகளும் செய்கிறது, அதை பரிதாபமாக பார்க்கிறது, எல்லா உதவியும் முதலமைச்சர் செய்வார். ஆனால் இதே மாமன்றத்தில் ஜனவரி மாதம் 2006 18ஆம் தேதி நான் எதிர்க்கட்சியாக இருந்து அப்பொழுது அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அப்பொழுது ஒரு நிகழ்வு குறித்து நான் தான் பேசினேன். அப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அம்மையார் அவர்கள், மாண்பு பேரவைத் தலைவர்களே, சென்னை எம்ஜிஆர் நகரில் 18/12/2005 அன்று ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 42 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 37 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கான காரணம் பற்றி விசாரித்து அரசுக்கு அறிக்கை அளிப்பதற்கு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதி அரசர் திரு ராமன் அவர்களை விசாரணை ஆணைய செயல்பட 18/12/2 அன்று நான் நியமித்திருக்கிறேன். எனவே கூட்ட நெரிசல் உயிரிழப்பு தொடர்பான சம்பவம் குறித்து இம்மாமன்றத்தில் பேசுவது சரியாக இல்லை என்றாலும் இந்த பிரச்சனையை எதிர்க்கட்சி இங்கே அடிக்கடி திரும்ப திரும்ப எழுப்புவதால் இந்த விவரத்தை நான் அளிக்கிறேன் என்று மாண்பு முதலமைச்சராக இருந்த அம்மையார் அவர்களே சொல்லியிருக்காங்க. இந்த மாமன்றத்தில் பேசவே கூடாது என்ற நிலை இருந்தாலும் கூட நான் பதில் சொல்லுவேன் என்று சொன்னாங்க.
யாரு?
இது ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது, ஏதோ இப்பொழுதுதான் இந்த ஆட்சியிலே நடைபெற்றதை போல தயவு செய்து நீங்கள் யாரும் கருத வேண்டாம். ஆனால் இது நடந்தது என்பது வருத்தத்துக்குரியது, இது நடைபெறக்கூடாது என்பதுதான் முதலமைச்சர் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இறுதியாக சொல்லும்போது ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு ஏடிஜி ஒரு அறிக்கையை தயார் செய்தால் அந்த அறிக்கையை எப்படி யார் சொல்லி கேட்பார்கள் என்றால் அரசு அதிகாரிகள் எப்படியெல்லாம் விளக்கம் சொல்லக்கூடாது என்பதெல்லாம் எடுத்து சொன்னார். ஆனால் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்களே, அந்த ஏற்பாடு செய்தவர்கள் அங்கு இறந்தது தெரிந்த பிறகும் அவர் யாரும் அந்த இடத்திற்கு வரவில்லை, அந்த கட்சி தலைவர்களும் வரவில்லை, அந்த கட்சி செயலாளர்களும் வரவில்லை. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் சொல்லவில்லை. இது என்ன நியாயம்? திருச்சிக்கு வருகிறார், திருச்சி ஏர்போர்ட்டில் அவருக்கு தெரியுது, சென்னை ஏர்போர்ட்டில் நிருபர்கள் கேட்குறாங்க. அதை பற்றிலாம் சொல்ல, நீங்கள் சொன்னால் எல்லாத்தையும் சொல்லணும்ல, அதை மட்டும் சொல்லு, அது என்ன உள்நோக்கம் இருக்குது அதை சொல்லுங்கள் நீங்கள்.
மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த மருத்துவமனையில் இருந்தவர்களுக்கு தண்ணீர் பாட்டில் கொடுத்ததை ஒரு அரசியலாக சொன்னார் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்.
அந்த சம்பவம் நடந்த நள்ளிரவே மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாங்கள்லாம் அங்கே போய்விட்டோம். அந்த நேரத்தில் ஊரே பயந்து போய் கடையெல்லாம் மூடிவிட்டது. அந்த நேரத்தில் எந்த கடையுமே இல்லை. அங்கே இருந்தவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. எனவே மாவட்ட கழக அலுவலகத்தில் இருந்த தண்ணீர் பாட்டிலை அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்க சொன்னார். இன்னும் சொல்லப்போனால் அந்த படுக்கையில் அங்கே இருந்தவர்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு 10ஆம் வகுப்பு குழந்தை அங்கே படுத்திருந்தார். அந்த குழந்தை வந்து மாயனூர் டோல்கேட்லேருந்து வந்தேன்னா காலைல 8 மணிக்கு வந்தோம். 8 மணி வந்ததுலேருந்து நான் தண்ணி குடிக்கல, சாப்பிடல, எட்டவே போகல, அங்கே தான் இருந்தேன்னு சொல்லி 10ஆம் வகுப்பு குழந்தை. இரவு 2 மணிக்கு செந்தில் பாலாஜி தான் நாங்கள் சாப்பிடவில்லை என்று சொன்னவுடன் எங்களுக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்க சொல்லி நாங்கள் சாப்பிட்டோன்னு சொன்னார். தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பதையும் உணவு கொடுப்பதையும் கூட அரசியலாக பேசுவது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தான். அடுத்ததாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு இடத்திற்கு அனுமதி கொடுக்கின்ற காவல்துறைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் தான் பொறுப்பு, முதலமைச்சருக்கு பதில் சொல்ல வேண்டும் சொல்கிறார். ஒரு இடத்திற்கே பொறுப்பு கொடுப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பு என்றால் வெட்ட வெளியிலே வாகனத்தின் மீது உட்கார்ந்து நெஞ்சுக்கு நேராக துப்பாக்கி சுட்டார்களே தூத்துக்குடியில், அதுக்கு அவர் முதலமைச்சராக இருந்த ஒரு பொறுப்பு இல்லையா?
தாரே.